ஹோம் லோன் வாங்குறதுல என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டிஸுக்கு என்ன மாதிரி லோன் தர்றாங்க அப்படிங்கிறதான் வந்து இதில் பார்க்க போகிறோம். வெறும் ரெசிடென்ஷியல் சைட்டு மட்டும் வாங்குற மாதிரி தேடிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப கம்மியான ஸ்கீமில் தான் வந்து ரெசிடென்ஷியல் சைட்டுக்கான லோன் தர்றாங்க. எல்ஐசியில் கிரக பூமி அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் வந்து உங்களுக்கு ரெசிடென்ஷியல் சைட்டுக்கான லோன் கிடைக்கும். அதுலேயும் உங்களுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தான் வந்து லோன் கிடைக்கும். மிச்சம் இருக்கிற முப்பது சதவீதம் வந்து நீங்கள் வந்து சொந்த காசு போட்டு தான் வாங்க வேண்டியிருக்கும். ஆனால் எல்லா பேங்க்லையுமே வந்து லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் வந்து தர்றாங்க. இதை வந்து காம்போசிட் லோன் அப்படின்னு சொல்லுவாங்க. காம்போசிட் லோன்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு லேண்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஸ்டேஜ் வைஸ் வந்து பேமெண்ட் கொடுப்பாங்க. ப்ரொசீஜர் அப்படின்னா உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ப்ராப்பர்ட்டியோட லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு டாக்குமெண்டேஷன் எல்லாம் முடிச்சுட்டு சாங்ஷன் பண்ணும்போது கைட்லைன் வேல்யூ வந்து ஒரு அமௌண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆயிரம் ரூபாய் கைட்லைன் வேல்யூ இருக்குன்னா அதில் எட்நூறுரூபா வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கைட்லைன் வேல்யூவில் கொடுப்பாங்க. சந்தை மதிப்பு மார்க்கெட் வேல்யூ வந்து மூவாயிரம் ரூபாய் இருக்குன்னா மூவாயிரம் ரூபாயில் எயிட்டி பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போட்டு அதில் ஆல்ரெடி கொடுத்த எட்நூறுரூவாயை கழிச்சிட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து மார்க்கெட் ஈக்விட்டி மாதிரி தர்றாங்க. இது வந்து எல்லா பேங்க்லேயும் தர்றதில்லை. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட் ஈக்விட்டிங்கிற கான்செப்டில் வந்து பேமெண்ட் தராங்க. ஸோ குறைந்தபட்ச பணம் இருந்தாலே வந்து சைட்டை வாங்கிட முடியும். இப்படி கொடுக்குற அமௌண்ட்டை வந்து ஆக்சுவலாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கைட்லைன் வேல்யூக்குரிய வேல்யூவை டைரெக்டாக லேண்ட் ஓனர் செல்லர் ப்ராப்பர்ட்டி செல்லருக்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, இல்லை டிடியாக கொடுத்துருவாங்க. மார்க்கெட் ஈக்விட்டி வேல்யூவை வந்து பையர் கஸ்டமர் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்க அக்கௌண்ட்டுக்கு அன்னைக்கோ அடுத்த நாளோ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அவங்க விட்ரா பண்ணி செல்லருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து லேண்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்ப லேண்டுக்குரிய வேல்யூ வந்து செட்டில் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குரிய பேமெண்ட் தருவாங்க. கன்ஸ்ட்ரக்ஷனுக்குரிய பேமெண்ட் வந்து த்ரீ ஸ்டேஜஸ் இல்லை ஃபோர் ஸ்டேஜஸாக வந்து பேமெண்ட் தராங்க. அது எப்படி தருவாங்க அப்படின்னா, கஸ்டமர் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குற கஸ்டமர் அவங்க கையிலேருந்து ஒரு தொகையை போட்டு பேஸ்மெண்ட் ஒர்க்கு பண்ணணும். பேஸ்மெண்ட் ஒர்க்கு பண்ணி அதுக்கு வந்து வேல்யூவேஷன் ரிப்போர்ட்டு இல்லை வந்து ப்ராப்பர் ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பேஸ்மெண்ட் ஃபவுண்டேஷனுக்குரிய வேல்யூ வந்து twenty five to thirty percentage வந்து கஸ்டமரோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து லிண்டில் லெவல். லிண்டில் லெவல்னால் வந்து ஜன்னல் லெவலுக்கு ஜன்னல் அளவுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். மூணாவது பேமெண்ட் வந்து ரூஃப் போட்டதுக்கப்புறம் ஆர்சிசி காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஃபைனல் பேமெண்ட்டு வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னா கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி பெயிண்ட் ஒட்டி கம்ப்ளீட்டாக ஃபைனல் ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து இன்ஸ்பெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் பேமெண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து நாலு ஸ்டேஜாக வந்து பேமெண்ட் வாங்கிக்கலாம். இந்த பேமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பையர் கஸ்டமர் அக்கௌண்ட்டுக்கு தான் டேரெக்டாக வரும். ஸோ உங்களுக்கு அதில் கம்ப்ளீட் கண்ட்ரோல் கிடைக்கும். நீங்கள் சைட்டு வாங்குறீங்க அப்படின்னா சைட்டுக்குரிய ஸ்கீமை வந்து செலக்ட் பண்ணி எதில் கொடுக்குறாங்கன்னு பார்த்து வாங்கிக்கலாம். வீடு கட்டலான்னு இருக்கீங்கன்னா லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் காம்போசிட் ஸ்கீமாக வாங்கிக்கோங்க. அதில் ஒரு சில பேங்க் வந்து நிறைய பெனிஃபிட் தர்றாங்க. அதை பற்றி இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் கீழே இருக்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.